வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, திருச்சி கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் மற்றும் ட்ராக் மெயின்டெனன்ஸ் பராமரிப்பு பணிகள் காரணமாக பதினைந்து ரயில்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் சில ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் திருப்பி விடப்பட்டிருக்கிறது. அத்தனை தகவல்களையும் மொத்தமாக இந்த வீடியோவில் உங்களுக்காக வழங்க இருக்கிறேன். அப்படி நம்ம பார்க்கும்போது கேன்சலேஷன் ஆன ட்ரெயினை பற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. ட்ரெயின் நம்பர் பதினாறு நூற்றி பதினாறு இதுதான் முதல் ரயிலாக ரத்து செய்யப்பட்ட ரயிலாக இருக்கிறது. பாண்டிச்சேரியில இருந்து சென்னை வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது பாண்டிச்சேரியில இருந்து காலையில் அஞ்சு இருபது மணிக்கு புறப்பட்டு சென்னை எக்மோர் நோக்கி செல்லும். இந்த ரயில் இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி ஏழு செப்டம்பர் ஆகிய இரண்டு நாட்கள் மற்றும் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி ஆகிய மூன்று நாட்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக ரயில்வேவின் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, தஞ்சாவூரிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். தஞ்சாவூரில் இருந்து தினமும் மத்தியானம் பன்னிரெண்டு முப்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது பதினாலு, பதினேழு, பத்தொம்போது ஆகிய மூன்று நாட்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் செப்டம்பர் மாதத்திற்கான ரத்துக்கள் மட்டும்தான். மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஏழு முப்பத்தி எட்டு பாண்டிச்சேரியில இருந்து விழுப்புரம் நோக்கி செல்லக்கூடிய ரயில். பாண்டிச்சேரியில இருந்து காலையில் எட்டு அஞ்சு மணிக்கு புறப்பட்டு விழுப்புரம் நோக்கி வரக்கூடிய இந்த ரயிலானது இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் மற்றும் ரெண்டாம் தேதி அக்டோபர் ஆகிய இரண்டு நாட்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஏழு முப்பத்தி ஏழு விழுப்புரத்திலிருந்து பாண்டிச்சேரி நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். விழுப்புரத்திலிருந்து பாண்டிச்சேரிக்கு காலையில் அஞ்சு இருபத்தி அஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயில் இருபத்தி ஏழு செப்டம்பர் மற்றும் ரெண்டு அக்டோபர் ஆகிய தேதிகளில் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் கண்டிப்பாக குறித்து வச்சுக்கணும். ஏன்னா அந்த தேதிகளில் நீங்கள் பிளான் பண்ணி இருக்கலாம் ட்ராவல் பண்ணுறதுக்கு. அதற்கான மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஆறு எண்பத்தி எட்டு திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறை நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது திருவாரூரிலிருந்து காலையில் எட்டு பதினஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் இன்னைக்கு பதிமூணு, பதினாலு, பதினைந்து ஆகிய மூன்று நாட்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு ஜீரோ நாலு மன்னார்குடியில இருந்து மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது மன்னார்குடியில இருந்து காலையில் எட்டு முப்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்படும். இந்த ரயிலானது பதினான்கு பதினைந்து ஆகிய இரண்டு நாட்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய இன்னைக்கும் ரத்து தான். ஆனால் தகவல் தாமதமாக வருவதனால இதை நம்ம இன்னைக்கு சொல்லலை. அதே மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு ஜீரோ மூணு மயிலாடுதுறையில இருந்து மன்னார்குடி வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில் மயிலாடுதுறையில இருந்து ஈவினிங் அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய மூன்று நாட்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பதினேழு அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. பதினேழு அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது காக்கிநாடா போர்ட்டில் இருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ட்ரெயின். காக்கிநாடா துறைமுகத்தில் இருந்து மத்தியானம் ரெண்டு முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி, நல்லா நோட் பண்ணிக்கோங்க டேட்டை, செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செங்கல்பட்டு வரைக்கும் மட்டும்தான் இயக்கப்படும். செங்கல்பட்டிலிருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் மு பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. அதனால் அந்த பகுதிகளுக்கு வருபவர்கள் செங்கல்பட்டில் இறங்கி மாறி செல்ல வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பதினொன்று டபுள் ஜீரோ அஞ்சு தாதர்லேருந்து பாண்டிச்சேரி வரைக்குமே வரக்கூடிய இந்த ட்ரெயினானது தாதர் மும்பையில் இருந்து நைட்டு ஒன்பது முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஒன்றாம் தேதி அக்டோபர் மாதம் திருவண்ணாமலை வரை மட்டுமே இயக்கப்படும் அப்படின்னு ரயில்வேவின் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு எண்பது திருச்சியிலிருந்து காரைக்கால் வரைக்குமே இயக்கப்படக்கூடிய ட்ரெயின். திருச்சியிலிருந்து காலையில் எட்டு முப்பத்தி அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பதினைந்து, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது செப்டம்பர் மாதங்களில் இந்த ரயிலானது பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. திருவாரூர் வரைக்கும் தான் இந்த ரயிலானது செல்லும். திருவாரூரிலிருந்து காரைக்கால் வரைக்குமான தூரம் அப்படிங்கிறது ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு விழுப்புரத்திலிருந்து திருப்பதி வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். விழுப்புரத்திலிருந்து காலையில் அஞ்சு இருபத்தி அஞ்சு அஞ்சு முப்பத்தி அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது இருபத்தி மூணு செப்டம்பர் மற்றும் ரெண்டு அக்டோபர் ஆகிய தேதிகளில் வெங்கடேசபுரத்திலிருந்து கிளம்பும் விழுப்புரம் வெங்கடேசபுரம் இடையே ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு மயிலாடுதுறை செங்கோட்டை. இந்த ரயிலானது அதிகப்படியான மக்களால் விரும்பக்கூடிய ரயில். இது திண்டுக்கல் மதுரை வழியாகவும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலானது மயிலாடுதுறையிலிருந்து பன்னிரெண்டு மணிக்கு கிளம்பும். இந்த ரயிலானது பதினான்கு பதினைந்து நாளை மற்றும் நாளை மறுதினம் மயிலாடுதுறையில் இருந்து கிளம்பாது.
அதற்கு பதிலாக இந்த ரயிலானது கிளம்பக்கூடிய இடம் குத்தாலம் ரயில் நிலையத்தில் இருந்து தான் கிளம்பும். அதனால் இந்த ட்ரெயினை மயிலாடுதுறையில் பிடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வேண்டாம். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஏழு முப்பத்தி ஒம்பது காரைக்கால் திருச்சி ரயிலானது காரைக்காலிலிருந்து மத்தியானம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு புறப்படக்கூடிய ட்ரெயின் பதினாலு, பதினேழு, பத்தொம்போது ஆகிய தேதிகளில் இந்த ரயிலானது தஞ்சாவூர் அங்கிருந்து தான் இயக்கப்படும். அதாவது காரைக்கால் தஞ்சாவூர் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அதனால் தஞ்சாவூரிலிருந்து இந்த ரயிலானது அஞ்சு முப்பத்தி ரெண்டு மணிக்கு மேல் குறிப்பிட்ட தேதிகளில் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி அறுபத்தி எட்டு பனாரஸிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் செல்லக்கூடிய சங்கம் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது பனாரஸில் இருந்து நாலு இருபது ஈவினிங்க்கு கிளம்பும். நாளைக்கு கிளம்ப வேண்டிய, அதாவது பதினைஞ்சாம் தேதி செப்டம்பரில் கிளம்ப வேண்டிய இந்த ரயிலானது மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். ஏன்னா வழக்கமாக இந்த ரயிலானது தஞ்சாவூர் வழியாக சுற்றி வர மாதிரி இருக்கும். ஆனால் அந்த தேதிகளில் இந்த ரயிலானது கிளம்புற ட்ரெயினானது விருத்தாச்சலம் அரியலூர் வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி அறுபத்தி ஏழு கன்னியாகுமரியில இருந்து காசியில் இருக்கக்கூடிய பனாரஸ் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். கன்னியாகுமரியிலிருந்து இருபது மணிக்கு, அதாவது நைட்டு எட்டு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது வருகிற செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி திருச்சி வரைக்கும் வந்துட்டு அங்கே இருந்து தஞ்சாவூர் வழியாக டைவர்ட் ஆகி போக வேண்டிய ட்ரெயின் அந்த வழியாக போகாது. காட் லைன்னு சொல்லக்கூடிய அரியலூர் விருத்தாச்சலம் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பதினைந்து ரயிலுக்கான மாற்றத்தை நான் ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமாக இது பயனுள்ள தகவலாக இருக்கும். நீங்கள் தெரிந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் ரயிலை நேசிக்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லது ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அவர்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்தி பயனடைய முடியும். இது மாதிரி தொடர்ந்து பல அப்டேட்கள் வர இருக்கிறது. அதுக்கு நாங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.